பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தை ஆறு. இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவது இல்லை. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபமாலை மாதத்திலே உங்களோடு இணைந்து இருந்து உங்களோடு இணைந்து ஜெபமாலை சொல்லி ஜெபிப்பதிலே நான் பெருமை கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்காக அன்னை மரியாளின் துணையை வேண்டுகின்றேன். ஜெப கருத்துகளையும் நான் உங்களுக்காக நான் ஒவ்வொரு நாளும் அனுப்பி கொண்டு இருக்கின்றேன். இந்த ஜெப கருத்துகளுக்காக நாம் அனுதினமும் ஒருமனப்பட்டு நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். அந்த தெய்வம் நாம் எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை அழகாக அவருடைய வார்த்தையின் வழியாக சொல்லி இருக்கின்றார். நானே வழியும் உண்மையும் வாழ்வுமாக இருக்கின்றேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வழியாக இருக்கின்றார், நமக்கு வழிகாட்டக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். திருமுழுக்கு யோவான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக இந்த உலகத்தில் பிறந்து வந்தார். அவர் இயேசு கிறிஸ்துவுக்கான அந்த வழியை செம்மைப்படுத்தினார். அந்த வழியை அவர் அமைத்து வைத்து தன்னுடைய உயிரையை தகன பலியாக கொடுத்தார். அதே போல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வழியை நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றார். என்னுடைய பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அமைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த வழிகளிலே நாம் பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நீங்கள் நினைக்கலாம், இனி எனக்கு வாழ்வதற்கு வேறு வழி தெரியவில்லை, வேறு வழி இல்லை, எனக்கு ஒரு வழி திறக்குமா என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த அதிகாலையிலே நற்கருணை நாதர் மீது நம்பிக்கை வைத்து அவரை தேடி வந்திருக்கலாம். உங்களுக்கு வழியாக இருப்பவர், உங்களுக்கு வழிகளை திறப்பவர், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒளியாக வந்து இருண்டு போய் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றுகிறவர் நமது நடுவில் இருக்கின்றார். எனவே அவர் உங்களுக்கு அமைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த குறுகிய வழியின் வழியாக செல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும், உங்களுடைய வாழ்க்கை நலம் பெறும், உங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பு இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் தங்கி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு மனிதனும் நிலைத்து எதிர்த்து நிற்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மகிழ்ச்சி பெற்றவர்களாக, ஆசீர்வாதம் பெற்றவர்களாக, இரக்கம் பெற்றவர்களாக, மாட்சிமை பெற்றவர்களாக உயர்ந்த இடத்தில் வருவதை உங்களால் பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, மற்றவர்கள் நல்ல வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்பதை பார்த்து ஒரு நாளும் நாம் பொறாமைப்படக்கூடாது. என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழ்கின்றேன் என்று ஆய்ந்து அறிந்து பார்த்து அதிலிருந்து மனம் மாறி மனம் திருந்தி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வழியில் வர நம்மையே ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவரை சார்ந்து இருக்க முடியும். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். முழு மனதோடு ஆண்டவரை நம்பும், உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. எவனெல்லாம் எவளெல்லாம் தன்னுடைய சொந்த அறிவாற்றலை சார்ந்து சொந்த பலத்தை சார்ந்து நிற்கிறார்களோ அவர்கள் கடவுளில் நிலைத்திருக்க முடியாது. அப்படிப்பட்டவர்கள் ஆண்டவரில் நிலைத்து இருக்க முடியாது, ஆண்டவரோடு இணைந்து செயலாற்ற முடியாது, ஆண்டவருடைய வழியில் கடந்து வர முடியாது. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஒரு நிகழ்ச்சியை பைபிளில் இருந்து உங்களுக்காக நான் சொல்லுகின்றேன். இரண்டு அரசர்கள் நான்காவது அதிகாரம் ஒன்றில் இருந்து உள்ள இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அங்கே ஒரு கைம்பெண் இருக்கின்றார். ஏழை கைம்பெண் ஒருவர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். அவருடைய கணவர் ஒரு இறைவாக்கினர். அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது கடன் வாய்ப்பட்டு விடுகின்றார். அதன் பிறகு மரித்து போய் விடுகின்றார். மனைவியும் பிள்ளையும் அனாதையாக விடப்படுகின்றது. மனைவி கைம்பெண்ணாக இருக்கின்றார், குழந்தை அவரோடு கூட இருக்கின்றது. அப்பொழுது அவர்கள் கடன் பெற்ற குடும்பத்தினர் வந்து அவர்களுக்கு எதிராக அவதூறான வார்த்தைகளை பேசி அவமானப்படுத்தி உன்னையும் உன்னுடைய பிள்ளையையும் அடிமையாக எடுத்து சென்று விடுவோம் என்று அவர்களிடம் சொல்லி இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் அங்கே எலிசா வருகின்றார். எலிசா வரும் பொழுது அவர் இறைவாக்கினர் என்பதை அறிந்து கொண்ட இந்த சகோதரி அவரிடம் மன்றாடுகின்றார், அவரிடம் வேண்டுகின்றார். என்னிடம் ஒன்றும் இல்லை, இப்பொழுது நான் கஷ்டத்தோடு இருக்கின்றேன், என் என்னுடைய கணவரும் இறைவாக்கினர் தான், கடன்பட்டு விட்டார், எனக்கு எதிராக பேசுகிறார்கள் என்று சொல்லி அவரிடம் பேசுகின்றார். அப்பொழுது எலியா பசியாக இருக்கின்றார். உன்னிடம் என்ன இருக்கின்றது என்று கேட்கின்றார். என்னிடம் சிறி குறை குறைந்த அளவு மாவும் சிறிது எண்ணெயும் இருக்கின்றது, அதில் எனக்கு அப்பம் சுட்டு கொண்டு வா என்று அவர் கேட்கின்றார். அவர் அப்பம் சுட்டு கொடுக்கின்றார். அதை உண்ட பிறகு அவர் சொல்லுகின்றார், நீ சுற்றிலும் சென்று உன் அண்டை வீட்டார் அனைவரிடம் இருந்து பல வெற்று பாத்திரங்களை கேட்டு வாங்கி கொண்டு வா என்று அவர் சொல்லுகின்றார். அதே போல் அந்த விதவை பெண், அந்த கைம்பெண் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அனைத்து வெற்று பாத்திரங்களையும் வாங்கி வருகின்றார். அன்பார்ந்தவர்களே, அந்த வெற்று பாத்திரங்கள் முழுவதும் எண்ணெய் நிரப்பப்படுகின்றது. மாவு குறைந்து போய்விடவில்லை. அந்த நேரத்திலே ஒரு ஆசீர்வாதம் கடந்து வருகின்றது. எனக்கு இனி வேறு வழி இல்லை என்று புலம்பிய அந்த சகோதரியுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு இறைவாக்கினரை அனுப்பி ஒரு அற்புதத்தை செய்தாரே. அதே ஆண்டவரை நோக்கிதான் நீங்கள் வழிபட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அதே ஆண்டவரை நோக்கிதான் நீங்கள் வந்து இருக்கிறீர்கள். அதே ஆண்டவர் தான் இந்த உலகத்தை இன்றும் ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றார். அதே ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது, எனக்கு ஒரு வழியை காட்டும் என்று கேட்கும் பொழுது அவர் வழியை திறந்து வைத்திருப்பார் அல்லவா? அந்த வழியில் நீங்கள் கடந்து செல்ல முடியும் அல்லவா? பிரியமானவர்களே, ஆண்டவரை எண்ணி பாருங்கள், சுவைத்து பாருங்கள், அவருடைய வழியில் நீங்கள் நடந்து பாருங்கள், அவரை பின்பற்றி செல்லுங்கள். உண்மையிலே நீங்கள் விரும்பி கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் அவர் கொடுப்பார். சபை உரையாளர் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் தம் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பவர்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியும் அளிக்கின்றார். ஆண்டவர் தன்னுடைய விருப்பத்தின்படி செயல்படக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர் அறிவாற்றலை கொடுக்கின்றார், ஞானத்தை கொடுக்கின்றார், அவர்களுக்கு வழியை திறக்கின்றார். ஏனென்றால் எல்லோருக்கும் அவர் ஒரு ஆயராக இருக்கின்றார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நீங்களும் நினைக்கலாம், எனக்கு வழி திறக்கவில்லையே, நான் நடக்கக்கூடிய வழி எனக்கு தெரியவில்லையே என்று. உங்களுக்காக அவர் ஒரு வழியை திறந்து வைத்திருக்கின்றார். நானே வழியும் உண்மையும் சத்தியமாக இருக்கிறேன் என்று சொன்னவர் அவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்வை தர ஒரு வழியை திறந்து உயிருள்ள தெய்வமாய் உண்மையுள்ள தெய்வமாய் கடந்து வருகின்றார். எனவே லூக்கா ஒன்று நாற்பத்தி ஒன்பதிலே அன்னை மரியாள் சொன்னது போல, வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார் என்கின்ற வார்த்தையின்படி இந்த நேரத்திலே ஆண்டவரிடம் நாம் சரணடைவோம், ஆண்டவரிடம் பேசுவோம், ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவார். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு விசுவாசத்தோடு அவரை நோக்கி மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒளியாய் கடந்து வந்திருக்கக்கூடிய அன்பு நேசரே, பரிசுத்த தன்மையோடு வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்தத்தை இடைக்கச்சையாய் கட்டியிருக்கக்கூடிய அன்பு நேசரே, இதோ எங்களை ஆசீர்வதிப்பீராக. உமது பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய பாவங்களையும் மன்னிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. இவர்கள் அனைவரும் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மால் எல்லாம் முடியும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே என் ஆண்டவர் எனக்கு ஒரு வழியை திறக்க மாட்டாராம், எனக்கு பயணம் செய்ய வேறு ஒரு வழி இல்லையே, நான் இந்த உலகத்தில் எப்படி வாழப் போகிறேன் என்றும் ஆண்டவரே கலங்கி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அந்த நாளிலே ஏழை கைம்பெண்ணுக்கு உதவி செய்ய ஒரு இறை வாக்கினரை அனுப்பியதை போல, ஆண்டவரே எலியாவுக்கு உணவு கொடுக்க ஒரு காகத்தை தயார் பண்ணி அனுப்பியதை போல, இந்த நாளிலே தகப்பனே பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து வேறு வழி இல்லை என்று எண்ணக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்யவும் ஒரு வழிகளை திறக்க நீர் கூட இருக்க வேண்டுமாயுமே நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய விண்ணப்பங்களை உமது பாதம் ஒப்படைத்து ஜெபிக்கின்றேன். அனைத்தையும் ஆசீர்வதிப்பீராக, விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. பிள்ளைகள் அனைவரும் என் ஆண்டவர் கொடுத்த அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.